பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே இந்த இரவிலே நான் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். சத்தியம் டெலிவிஷன் நேயர்களாகிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த கொடிய தொற்று நோயின் காலத்தில் அனுதினமும் நம்ம வாழ்வது தேவ கிருபை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சுகமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபிப்பது எனக்கு அதிக பிரியம், பாரம். ஆகவே தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன், உங்கள் பிரச்சனை எதுவானாலும் கவலைப்படாதீங்க, தேவனுக்குள்ள தைரியமாக இருங்க, கர்த்தர் நடத்துவார். மட்டுமல்ல, உங்களுக்காக எப்போதும் ஜெபிக்க நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்க, தேவனிடத்தில் பரிந்து பேச நாங்கள் உங்களோட கூட இருக்கிறோம். ஆகவே நீங்கள் கர்த்தருக்குள்ள தைரியமாக இருக்கணும்னு உங்களை அன்போடு கூட இந்த நாட்கள் கேட்டுக்கொள்கிறேன். இந்நாட்களில் இந்த கொரோனா என்ற கண்ணுக்கு தெரியாத ஒரு சத்துரு அல்லது ஒரு எனிமி உலகம் முழுவதும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு முழு உலகத்தை விட இந்தியாவை தான் இது பயங்கரமாக வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் போன வருஷம் முழுவதும் நம்ம ஜெபம் பண்ணோம். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் கிருபையாக காத்தார். இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இந்த திரும்ப பிப்ரவரியிலேருந்து தொற்று மெதுவாக துவங்கினது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நிலைமை என்னென்று. சூழ்நிலையை மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கணும், கொரோனா தொற்று நோய் என்று அதை பற்றி பேசுகிறதை கேள்விப்படும் போதே நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க, இயேசுவின் வருகை சமீபம். அவருடைய வருகைக்கு முன்பு இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதையும் நீங்கள் மறந்து போயிடக்கூடாது. அவருடைய வருகைக்கு நாம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் பிறரையும் ஆயத்தப்படுத்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போதும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படி அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் பண்ணி அவர் அப்படியே worship பண்ணுவீங்களா? அவர் துதிக்கு பாத்திரர், அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், அவர் ஆராதனைக்குரியவர், ஆராதனை நடுவிலே உலாவி வருகிற கர்த்தர். கரங்களை உயர்த்தி Jesus, yes Lord, yes Lord, yes Lord.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை,
ஆமாண்டவரே, ஆமாண்டவரே,
ஆராதனை ஆராதனை, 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 ஆராதனை
அன்பரே
சுராஜனுக்கே,
ஆவியான
தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பு நேசரே உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே.
ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள்
அப்பனே
உமக்கு தந்தே.
ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள்
Glory, அப்பனே உமக்கு தந்தே. ஆராதனை.
ஆராதனை
Yes, Lord, we worship you. இந்த இரவு நேரத்தில் உமக்கு மகிமை, உமக்கு மகிமைப்பா.
ஆராதனை, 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 ஆராதனை
இயேசு ரிவாலா ரியாக்கா தோரோலோ மெஸ்மே கத்தரோ
சுராஜனுக்கே, ஆவியான
தேவனுக்கே,
அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான
தேவனுக்கே. அருமையான ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகள் வீடுகளை நிரப்பினதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. தான் செய்ய நினைத்த காரியத்தை செய்து முடித்து தானே திரும்பும். உம்முடைய ஊழியனாகிய நான் எனக்கு நீர் காண்பித்த வேத வார்த்தைகளை உம்முடைய கர்த்தாவே பலனோடு கிருபையோடு பேசும்போது உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் விடுதலையும் சுகத்தையும் அற்புதங்களையும் நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தானியேல் 6:16 வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி,
ராஜா தானியேலை நோக்கி,
நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன்
நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன்
உன்னை தப்புவிப்பார் என்றான்.
உன்னை தப்புவிப்பார் என்றான். உன்னை தப்புவிப்பார் என்றான். ஒரு ராஜா சொல்லுகிறார் தானியேலை பார்த்து, உன்னை அவர் நிச்சயமா தப்புவிப்பார். உன் ஆண்டவன் உன்னை தப்புவிப்பார். உன் ஆண்டவர் உன்னை தப்புவிப்பார். இந்த செய்தி உங்களுக்கு தான் கர்த்தருடைய பிள்ளையே. நம்முடைய ஆண்டவர் தப்புவிக்கிறவர், தப்ப பண்ணுகிறவர். தப்பி பிழைத்தோம் என்று பைபிளில் சொல்லப்பட்டது போல உங்களை தப்பி பிழைக்க வைக்கிறவர். அதனால இந்த செய்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக கேட்கணும். நம்ம ஆண்டவர் தப்புவிக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நான் இதை அப்படியே மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு பிரியமே இருக்காது எப்பவும். நம்முடைய ஆண்டவரை பற்றி அறிந்த அந்த ராஜா சொல்கிறா, உன்னை கர்த்தர் தப்புவிப்பார் என்று சொல்லும்போது அங்கு தானியேல் செய்கிற காரியத்தை அவர் சொல்லுகிறார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் எந்த ஒரு அற்புதத்தையும் உங்களுக்காக நிகழ்த்த என் ஆண்டவரால் இயலும். அவருடைய பார்வையில் முடியாதது என்பது கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் மற்றொரு பக்கம் நீ கவனிக்கணும், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம் தேவன் தப்புவிக்கிறவர். அது ஒரு பக்கம்னா, தானியேலை அவர் தப்புவித்தார் என்றால் அவன் இடைவிடாமல் ஆராதனை செய்கிறவன். ராஜாவே அவனுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கிறாரு. தானியேலை நீ யார் தெரியுமாப்பா? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிறவன். இடைவிடா ஆராதனை அல்லது இடைவிடா ஜெபம்.
இன்றைக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது பிரியமானவர்களே. நம்ம ஒரு கருகலான நேரத்தில் மாத்திரம் ஜெபம் பண்ணுறோம். மிகுந்த கஷ்டமான நேரத்தில் மாத்திரம் ஆண்டவரை நோக்கி பார்த்து மனதுருகி ஜெபிக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த வேகம், அந்த தாகம், அந்த ஒரு ஆர்வம், அந்த வாஞ்சை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதை நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு என்ன பேசுகிறார்? அதாவது இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு மனுஷன் தானியேல். கிறிஸ்தவ வாழ்க்கையில் பைபிள் வாசிப்பதுன்னு ஒன்று இருக்குது, ஜெபிப்பதுன்னு இருக்கு, தேவனை துதித்து ஆராதனை செய்வதுன்னு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் இந்த ஆராதனையை பற்றி அறிந்து கொள்ளணும்னு எனக்கு ஒரு ஆசை. பொதுவாக ஆராதனை அல்லது பாடல், துதி எல்லாருமே அது கவரக்கூடியது, எல்லாருக்குமே விருப்பத்தை கொண்டு வரக்கூடியது, எல்லாருமே விரும்புகிறதும் கூட. ஆனால் யாரோ ஒருவர் தானே இன்றைக்கி ஆராதிக்கிறாங்க, அவங்கள தானே பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. நல்லா பாடுறாங்க அந்த சகோதரன், அந்த சகோதரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடுறாங்க, நல்ல worship சர்வீஸ், பிரைஸ் காட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளை தேவனை இடைவிடாமல் ஆராதனை செய்வான் என்றால் எந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு போனாலும் என் ஆண்டவர் அவனை தப்புவிப்பார். அதுதான் ஆராதனையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆராதனையின் மகிமை, ஆராதனையின் மாண்பு, ஆராதனையின் மேன்மை என்று சொல்லலாம். இடைவிடாமல் எப்படி பிரதர் ஆராதிக்க முடியும்? வேலை, படிப்பு, பள்ளிக்கூடம், காலேஜு, பொறுப்பு, குடும்பம், சமையல், மற்ற வெளி வேலைகள், வீட்டு வேலைகள், பிஸ்னஸ், இதெல்லாம் இருக்கும்போது எப்படி நம்ம இடைவிடாமல் ஆராதிக்க முடியும்? முடியும் ஐயா, முடியும். எப்போது நம்முடைய உள்ளம் ஆண்டவரை துதிச்சிட்டே இருக்க முடியும். அதுக்கு என்னன்னா, நீங்கள் பாருங்க, தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை எடுத்து பாருங்களேன், நாங்கள் வாசிக்கிறோம். 1ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்ச ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாம் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு.
தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டவன் இந்த தானியேல். அதாவது இடைவிடாமல் ஆராதிப்பதுன்னா, பாட்டுடைய ஒரு பாட்டில் ஒரு 10 சரணம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த 10 சரணமும் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் கூட இடைவிடாமல் ஆராதிக்க முடியாது. உங்களுக்கு நல்ல கீபோர்டில் நீங்கள் ஒரு எஃபிஷியன்ட்னு வைங்களேன், இடைவிடாமல் உங்களால் ஆராதிக்க முடியுமானா முடியாது. நான் சொல்கிற உலக பிரகாரமான இசைத்துறையை பற்றி பேசவில்லை, ஆன்மீகத்தில் இருக்கிற இசையை பற்றி பேசுகிறேன். அப்போ எனக்கு நல்ல பாட தெரிஞ்சாலும் இடைவிடாமல் பாடி ஆராதிக்க முடியாது. எனக்கு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் வாசித்து ஆண்டவரை துதித்து ஆராதிக்க தெரியுங்கிற இருக்கிறதுனாலையும் நான் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. முதலாவது இந்த வசனம் தான் ரொம்ப முக்கியம். தானியேல் 1:8 வேதம் சொல்லுது, தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணுகிறான். இருதயத்தில் தீர்மானம், அது ரொம்ப முக்கியம். இருதயத்தில் எடுக்க வேண்டிய தீர்மானம், சிந்தையில் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானம் ரொம்ப முக்கியம். என்ன தீர்மானம்? ராஜாவின் போஜனத்தினால நான் தீட்டுப்பட மாட்டேன் ஆண்டவரே, எனக்கு அந்த பாபிலோனியினுடைய ராஜ போஜனம்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா என்று அவனுக்குள்ளே ஒரு டிசிஷன் எடுக்கிறான், தீர்மானம். இந்த செய்தியை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எந்த இக்கட்டான சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், மகா கொடிய இக்கட்டான பாதையில் போய் கொண்டிருந்தாலும் உங்களை தேவன் தப்புவிப்பார். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு டிசிஷன் எடுக்கணும். என் இருதயத்தில் ஒரு தீர்மானம், என் ஆண்டவர் ஒருவருக்கே நான் ஆராதனை செய்வேன், ஆண்டவரை பற்றியே புகழ்ந்து பாடுவேன். என் செல்ஃபோனில் வேறு எந்த பாட்டுக்கும் இடம் கிடையாது. என் காதில், என் இயர்ஃபோனில் நான் உலகத்தின் பாடல்களையோ உல்லாச பாடல்களையோ கவர்ச்சிகரமான பாடல்களையோ கேட்க மாட்டேன். நான் கர்த்தருடைய பாடல்களையே பாடுவேன், கர்த்தரையே பாடுவேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க. உங்கள் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. வேதம் சொல்லுகிறது, ராஜாவின் போஜனத்தினால அவன் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினால நான் தீட்டுப்படக்கூடாது. ஆமேன். அந்த திராட்சை ரசம் மதுபானம் தீட்டுப்படுத்தும். அவனுக்குள்ள ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. இன்னொரு விஷயம் நீங்கள் அறிஞ்சுக்கணும் என்னன்னா, அவர் சொந்த நாட்டில் சொந்த ஊரில் அவர் இந்த தீர்மானம் எடுக்கிறார்ல. அந்நிய தேசம் அடிமையாக கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அது தேசம் வேறையா இருக்கலாம், ராஜா தேவனை அறியாத ராஜாவாக இருக்கலாம், சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கலாம். எங்கிருந்தாலும் தேவனை குறித்த ஒரு பாரம், பயம், அதுதான் பிரியமானவர்களே ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே நீ என் கூட இருக்கிறீங்க என்ற எண்ணத்தோடு நம்ம வாழ பழகணும். சரியா? மற்றொரு காரியம் நீங்கள் அறிந்து கொள்ளணும். தானியேல் 6:22 ஒரு அழகான வசனத்தை நான் வாசித்தேன். 6:22,
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
வாயை கட்டி போட்டார்.
அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
அது ஏனென்றால் போதும், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை. இது எப்படி இருக்குன்னா, தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் ரெண்டு காரியம் இருக்கு. நீங்கள் அதை கற்றுக்கொள்ளணும். ஒன்று, ஆண்டவரே உமக்கு முன்பாக, ஆண்டவரே என் இருதயம் குற்றப்படுத்திடக்கூடாதுப்பா. மனுஷனுக்கு முன்பாக, நம்ம மனுஷருக்கு முன்னால் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மனுஷர்களும் நம்மை குற்றப்படுத்தக்கூடாது, தேவன் நம்மை குற்றப்படுத்தக்கூடாது. அப்போ குற்றமற்ற ஒரு வாழ்க்கை, குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுத்துடலாம். நம்ம முடியும் பிரியமானவர்களே, கர்த்தர் உதவி செய்வார். என்னால் முடியாதுன்னு நீங்கள் அதை நெக்லெக்ட் பண்ணிடாதீங்க, வெறுத்து தள்ளிடாதீங்க. உங்கள் குடியை நீங்கள் விட முடியும், நீங்கள் விடுவீங்க. உங்களை புகைக்கிறதை நீங்கள் விட முடியும், நீங்கள் கட்டாயம் விட்டுருவீங்க. உங்களை அறியாமல் பேசுகிற பொய், அதை உங்களால் விட முடியல, கட்டாயம் விடுவீங்க. அந்த கடினமான ஒரு ஹார்ட் இருக்குல்ல, அதை லகுவாக்கி தர கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறாரு. அதனால் இந்த வசனம் தானியேல் 6:22 சிங்கங்கள் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். அவர் சொல்றாரு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தூதனை அனுப்பி அவைகளை கட்டி போட்டார். அது என்னவென்றால், நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாக இருக்கிறேன். அப்போ நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாக இருந்தால் அது எந்த விதமான சிங்கம் வந்தாலும் சரி, ஆண்டவர் கட்டி போட்டுருவார். கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லிருங்க. இந்த நாட்களில் என்ன உங்களை பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு? கர்த்தருடைய பிள்ளைகளை தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அப்பான்னு நீங்கள் சரண்டர் ஆயிருங்களேன். சூழ்நிலையை கர்த்தர் தலைகீழாக மாற்றி போட்டு உங்களை சந்தோஷப்படுத்திடுவார். ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னால் இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு சொல்லிடணும்னு நான் நினைக்கிறேன். நேரம் அப்படி வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் நீங்கள் வாசிக்க வேண்டியது அந்த 6ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்தை பாருங்களேன்.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான்.
மேற்பட்டவனாயிருந்தான், தானியேலுக்குள்
தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால்
விசேஷித்த ஆவி இருந்தமையால்
அவனை ராஜ்யம் முழுமைக்கும்
ராஜ்ய முழுமைக்கும்
அதிகாரியாக ஏற்படுத்த
அதிகாரியாக ஏற்படுத்த.
ராஜா நினைத்தான்.
பாருங்க, ராஜாவுக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் போல டேனியலை பற்றி. டேனியலும் என்னை ஒரு சிபாரிசு பண்ணுங்க, என்னை கொஞ்சம் ப்ரொமோஷன் கொடுக்க சொல்லுங்கள், ஒரு பெரிய சீனியர் ஆஃபீஸராக என்னை ஒரு தலைமை செயலாளராக என்னை மாற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யாருக்கா கேட்டு சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லலை அவர். ஆனால் ராஜாவுக்கே ஒரு எண்ணம் வருது, இந்த தானியேலை நம்ம வசனம் சொல்லுகிறது ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக, ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக. அந்த வசனத்தை பாருங்களேன், அப்படிதானே அங்கே போட்டிருக்கு. ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக அவனை கர்த்தர் மாற்றணும்னு விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ராஜாவின் இருதயத்தில் அந்த பாரத்தை கர்த்தர் போடுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய உயர்வு மனுஷ கையில் இல்லை, நீ அதை புரிஞ்சுக்கோங்க சரியா? உங்கள் பிள்ளைகளுடைய உயர்வும் எந்த மனுஷர் கையில் இல்லை. அவங்க எனக்கு சிபாரிசு பண்ணலை, அவங்க என்னை பிள்ளைய விட்டுட்டாங்க, கண்டுக்கல, அல்லது என்னை கண்டுக்கல, எனக்கு ப்ரொமோஷன் வரல, எனக்கு டிரான்ஸ்ஃபர் வரல, எனக்கு வர வேண்டியது வரல, கவலையப்படாதீங்க. விஷயம் என்ன தெரியுமா? அந்த வசனத்தில் தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருந்ததுனால கர்த்தருடைய பிள்ளைகள், the excellent spirit, excellent spirit, அதுதான் ரொம்ப முக்கியம். தானியேலுக்குள்ள ஒரு எக்ஸலண்ட் ஸ்பிரிட் இருக்கு. அந்த ஸ்பிரிட் தான் அவனை கிருபையின் பாத்திரமாக மாற்றினது. அந்த எக்ஸலண்ட் ஸ்பிரிட்டை ராஜா பார்க்குறாரு. இந்த மனுஷனுக்குள்ள ஒன்று விசேஷமான கிருபை இருக்குப்பா, இவரை தான் நம்ம ராஜ்யத்துக்கெல்லாம் அதிகாரியாக வைக்கணும்னு ராஜாவை திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உயர்த்திட்டார். அப்போ இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், இடைவிடாமல் ஆராதிக்க முடியுமா? முடியும். இடைவிடா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காரை டிரைவ் பண்ணிகிட்டே போகிறீங்க. பிரைஸ் காட், ஹல்லேலூயா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஆமென். வேலை செஞ்சிட்டே இருக்கீங்களா? ஆண்டவரே ஞானத்தை தாரும். செய்ய முடியும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், செய்வார். காரணம் ஒன்று, அதான் அந்த இருதயத்தில் எடுத்த தீர்மானம். ரெண்டாவது, குற்றமற்ற ஒரு வாழ்க்கை. மூணாவது, விசேஷித்த ஆவி. குற்றமற்ற வாழ்க்கை, அடுத்து விசேஷித்த ஆவி. அதைத்தான் நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் என்று சொல்கிறோம். இந்த அபிஷேகம்தான் ஒரு மனுஷனை உயர்த்துகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பெரிய பெரிய தேவ மனிதர்களுடைய சீக்ரெட் அனாயிண்டிங் அதுதான். அந்த அபிஷேகம்தான் உங்களை உயர்த்தும். அந்த விசேஷித்த ஆவி, எக்ஸலண்ட் ஸ்பிரிட் கர்த்தர் தானியேலுக்குள் தந்துட்டாரு. அந்த எக்ஸலண்ட் ஸ்பிரிட் தான் அவனுக்கு ஞானத்தை கொடுக்குது. அந்த எக்ஸலண்ட் ஸ்பிரிட்டை பார்த்து தான் ராஜா ராஜ்யம் முழுமைக்கும் அவரை ஒரு பெரிய அதிகாரியாக உயர்த்திட்டார். அவனுடைய பேச்சு திறமையை பார்த்தோ, அவனுடைய ஸ்ட்ரக்சரை பார்த்தோ, அவனுடைய பாடி லாங்குவேஜை பார்த்தோ ஒன்றும் கிடையாது. அவனுக்குள் மறைந்திருக்கிற the spirit of excellent. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு அழகும் கிடையாது, பணமும் கிடையாது, நான் ஒரு தனிமையாக இருக்கேன், நான் படிச்சிருக்கேன், எனக்கு எதிர்காலம் கிடையாது, நல்ல ஃபேமிலி லைஃப் செட்டில் ஆக முடியல, நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாராவது தடுமாறிக்கிட்டு இருந்தால், அல்லது உங்கள் பிள்ளைகளை குறித்து பெற்றோர்களே நீங்கள் தடுமாறிக்கிட்டு இருந்தா, அல்லது என் அன்பு உடன் ஊழியர்கள் சபையில் பாடுகிறவர் முன்னால் நின்று தேவனை துதிக்கிறவங்க, ஏன்னா என்னால் பரிசுத்தாவின் பிரசன்னத்தை உணர முடியல, எனக்கு இப்போ ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் போல் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பர்சனல் லைஃப்பில் ஒரு ஜெயத்தை நான் பார்க்க முடியல, ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா, இன்றைக்கி கர்த்தருடைய நாமத்தில் சொல்கிறேன், தேவன் உங்களை தப்புவிப்பார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை தப்புவிப்பார் ஐயா, நிச்சயமாகவே கர்த்தர் தப்புவிப்பார். இது அவருக்கு லேசான காரியம். அந்த விசேஷ ஆவி என்ன? அபிஷேகம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யணும்? ஆவியானவரே, அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா, அந்த அபிஷேகத்தினால் என் பாத்திரத்தை நிரப்புங்கப்பா. பழைய ஏற்பாட்டில் தகப்பன் தாவீதின் தகப்பன் ஈசாய், சொல்லப்போனால் தாவீதை மறந்துட்டான். உன் வீட்டில் தான் கர்த்தர் ஒரு ராஜாவை ஏற்படுத்த போகிறார் என்ற ஒரு வார்த்தையோடு சாமுவேல் வந்து தீர்க்கதரிசி நின்ன போது அவனுடைய மகனை கொண்டு வந்தெல்லாம் நிறுத்துகிறான். 7 குமாரரை நிறுத்துறான். எல்லாரையும் கர்த்தர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். கர்த்தரால் கொடுக்கப்பட்ட பிள்ளை உனக்கு இவ்வளோதானாப்பான்னு கேட்ட போது தான் அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். இங்கே ஒரு கேள்வி எழும்புது, ஏன் அவனை அழைத்து கொண்டு வந்து அவனையும் இந்த வரிசையில் நிற்க வைக்கவில்லை என்றால், அவன் ஒரு இளைஞன், அவன் தான் வீட்டுக்கே கடைசி. அடுத்தது அவனுக்கு ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் ஒன்றும் கிடையாது, அவன் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷன்.
அவன் சின்ன பையன். அப்பா அப்படி நினைத்தாரோ என்ன எனக்கு தெரியல. ஆனால் ஆண்டவருடைய ஏவுதலோடு தீர்க்கதரிசி சொன்னார் அல்லவா சாமுவேல், ஆள் அனுப்பி அவனை அழைத்து வர சொல்லுங்க. கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணார். அந்த அபிஷேகம்தான் சவுலின் ராஜ்யத்தை சத்துரு தொட்ட போது, கோலியாத் வந்து மிரட்டின போது கோலியாத்தை மேற்கொண்டு தாவீது ஜெயம் எடுத்தான். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு. நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. இப்போ உங்களோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ண போறேன். இடைவிடாமல் என்னை துதிக்கிற ஆராதிக்கிற பிள்ளையா என்னை மாற்றுங்க ஆண்டவரே. இடைவிடாமல் ஜெபிக்கிற பிள்ளையாய் மாற்றுங்க ஆண்டவரே. பைபிள் வாசிக்கணும் வாசிக்கணும் வாசிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு என்னை அறியாமலே வரட்டும் ஆண்டவரே. எனக்குள்ள ஒரு புது என்னை அபிஷேக தைலம் என்னை நிரப்பட்டும் ஆண்டவரே. ஜெபம் பண்ணலாமா? அந்த கிருபை நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல தகப்பனே, சத்தியம் டிவிக்கு முன்பாக உட்கார்ந்து ஆண்டவரே இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீசஸ் மீட் யூடியூப் சேனல் பார்த்து என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மாறாத கரம் அன்றைக்கு மாறாவின் கசப்பை மதுரமாக்கினது போல உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா மாறாக்களை என் ஆண்டவர் மதுரமாக்கி, எல்லா தோல்விகளை ஜெயமாய் மாற்றி, கட்டுகளை அறுத்து தப்புவித்து, ஐயோ இந்த பாவம் என்னை தொடர்ந்து பிடிக்குதே என்று கேட்கிற பிள்ளைகளை தப்புவிப்பீராக. ஐயோ இந்த வியாதி என்னை கொடூரமாய் கொண்டு போகுதே, தப்புவிப்பீராக. எல்லாம் இந்த கடன் பாரம் என்னை வேதனைப்படுத்துகிறதே, தப்புவிப்பீராக. உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேனப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு ஆச்சரியமாய் கர்த்தர் ஆசீர்வைத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்று இன்று இந்த நேரத்தில் தானே ஒரு புது அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய அளவற்ற கிருபை உங்களை தொடர்ந்து தாங்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. God bless you.